வணக்கம் மக்களே, பொதுமக்களுக்கு வணக்கம். வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கிறது மக்களே. வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பொதுமக்களுமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். திடீரென மாயமாகும் பணம், வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி, என்ன காரணம் தெரியுமா? வங்கி கணக்கிலிருந்து திடீரென ஒரு தொகை கழிக்கப்படுவதாக வாடிக்கையாளர்கள் அவ்வப்போது தொடர்ச்சியாக புகார் அளித்து வருகிறார்கள். ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்காக கட்டணம் மற்றும் இதர சேவை கட்டணம் என இருபது ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வசூலிக்கப்பட்டால் கூட பரவாயில்லை. ஆனால் நூற்றுக்கணக்கில் பணம் காணாமல் மாயமாகுவதாக புகார் எழுந்திருக்கிறது. வங்கி வாடிக்கையாளர்களிடம் திடீரென ரூபாய் இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் வசூல் செய்யப்படுவதாக கூறப்படுகிறது மக்களே. இந்த ஒரு பணம் ஏன் பிடிக்கப்பட்டது என்று தெரியவில்லை. ஆனால் உண்மையில் விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஒரு பணம் கடன், அது மட்டும் இல்லாமல் இஎம்ஐ தொகை உரிய தேதியில் செலுத்தவில்லை என்பதால் தான் வசூலிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வங்கிகளில் வீடு கடன், அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது கடன் எடுத்திருந்தால் அதற்கான இஎம்ஐ தொகை ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட தேதியில் உங்களுடைய வங்கி கணக்கிலிருந்து தானாகவே எடுத்துக்கொள்ளப்படும் மக்களே. சரியான தேதியில் வங்கி கணக்கில் பணம் இல்லை என்றால் அதற்காக இருநூற்றி ஐம்பது ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும். இதனுடன் சேர்த்து பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டியாக நாற்பத்தி ஐந்து ரூபாயும் செலுத்த வேண்டும். ஆக மொத்தம் இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் வங்கி கணக்கிலிருந்து அபராத தொகையாக வசூலிக்கப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது மக்களே. சில வங்கிகள் இந்த ஒரு அபராத தொகையை மாதந்தோறும் வசூலிக்கிறார்கள். ஆனால் சில வங்கிகள் பல மாதங்கள் சேர்த்து ஒரேடியாக எடுத்துக்கொள்கிறார்கள். அதனால் உங்களிடமிருந்து எதனா இஎம்ஐ கட்டுறீங்கன்னா அந்த தேதியில் வங்கி கணக்கில் கரெக்டாக பணம் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய Tamil Thagavalai subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நன்றி.